மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய குட்டி பட்டிமன்றத்தினுடைய அனைத்து பேச்சாளர்களுக்கும் ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் காஞ்சி கதிரவனின் கனிவான வணக்கம். இந்தியாவில் மதச்சார்பின்மை உண்மையா கட்டுக்கதையா? மிக சிறப்பான தலைப்பு. முதலில் மதம் என்ற சொல்லுக்கு என்ன பொருள் என்று தேடிப்பார். மதம் என்றால் நெறி, கொள்கை, தெருக்கு, கொழுப்பு, இப்படி பல பொருள்கள் இருக்கின்றன. யானைக்கு மதம் பிடித்தாலே நாசம். மனிதனுக்கு பிடித்த மதம் இருக்கலாம், மதம் பிடித்த மனிதன் இருக்கக்கூடாது என்பார்கள். அப்படி இங்கே இந்த மதத்தை சார்ந்து இந்திய நாடு இருக்கிறதா, சாராமல் இருக்கிறதா என்ற வகையில், சார்ந்து இருக்கிறதா இல்ல மதச்சார்பு என்பது கட்டுக்கதையா என்ற இந்த தலைப்பில் மதுரையைச் சேர்ந்த கவிஞர் வழக்குரைஞர் சதீஷ்குமார் அவர்கள் இந்த மதச்சார்பு என்பது உண்மையா என்ற அந்த தலைப்பில் அவர் தன்னுடைய வாதங்களை எடுத்து உரைக்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
இந்தியாவின் மதச்சார்பின்மை உண்மையா கட்டுக்கதையா? நான் உண்மை அப்படின்னு வாதிடுவதற்கு முன்னால் இது முழுமையான கட்டுக்கதை இல்லை என்பதை என்னுடைய முதல் கருத்தாக வைத்து நான் என்னுடைய இதை தொடங்குறேன். ஏன்னு கேட்டா, மதச்சார்பின்மை அப்படின்ற வார்த்தை இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்படுத்தப்பட்ட போது கொண்டு வரப்பட்டது அல்ல. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு டிசம்பர் பதினெட்டு நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தின்படி இந்த நாடு பல மதங்கள் பல ஜாதிகளை கொண்ட ஒரு நாடாக இருக்கின்ற காரணத்தால் மதச்சார்பின்மை அற்ற நாடு என்கிற மதச்சார்பின்மை என்கிற வார்த்தை அதன் பின்னால் சேர்க்கப்பட்டது. ஆக இந்த நாடு மதச்சார்பற்ற நாடு என்பதற்கு இது இது என்னுடைய முதல் என்னுடைய முதல் கருத்து. இரண்டாவது பார்த்தோம்னா, இப்ப தாமரையம்மாவுக்கு ஃபேவரா நான் ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்னா முழுமையாக இருக்கிறதா என்று சொன்னால் முழுமையாக இல்லை. ஆனால் நான் பார்க்கிற இந்த குறுகிய வட்டம், அந்த வட்டத்தில் இன்றைக்கு மதச்சார்பின்மை மிக அருமையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதுக்கு ஒரு நல்ல உதாரணம், நான் இருக்கக்கூடிய ஊர், அந்த ஊரில் நடைபெறக்கூடிய ஒரே ஒரு திருவிழா, அந்த சித்திரை திருவிழா என்பது நீங்கள் பார்த்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தை ஒவ்வொரு நாளும் அந்த குதூகலத்தை எங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் முன் கொண்டு வந்து காட்டக்கூடியது. அங்கே இந்துக்கள் மட்டும்தான் கலந்து கொள்வார்கள் என்பதாக அல்லாமல் இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் என எல்லோரும் கலந்து கொள்ளும் ஒரு அற்புதமான விழாவாக, ஒரு இரவு முழுவதும் கொண்டாடும் விழாவாக அந்த விழா இருந்திருக்கிறது, இன்றைக்கும் கொண்டாடப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் இது முழுமையான மதச்சார்பற்ற நாடாக இல்லை. அங்கும் இங்கும் சில விஷயங்கள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அது சரி செய்யக்கூடிய அளவிலே இருக்கிறது என்பதை என்னுடைய கருத்தாக சொல்லி, இந்தியாவில் மதச்சார்பின்மை என்பது உண்மையே என்பதை என்னுடைய கருத்தாக ஆணித்தரமாக சொல்லி நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக தன்னுடைய வாதத்தை எடுத்து வைத்திருக்கின்றார் நம்முடைய வழக்கறிஞர் சதீஷ்குமார் அவர்கள். மகிழ்ச்சி. அடுத்ததாக இந்தியாவில் மதச்சார்பின்மை என்பது கட்டுக்கதையே என்ற அந்த அணியில் தன்னுடைய வாதங்களை எடுத்து வைப்பதற்காக வருகின்றார் கோவையை சார்ந்த கவிஞர் தாமரை அவர்கள்.
வணக்கம் அவர்களே. இந்தியா மதச்சார்பற்ற நாடா என்ற கேள்வி மறைமுகமாக மறுபடி மறுபடி நம் தேச குடிமக்களின் மனங்களில் எழுகிறது. அதற்கு விடை தேடும் முயற்சி தான் இந்த பட்டிமன்றம். மதச்சார்பின்மை என்பதற்கு இணையான ஆங்கில சொல்லான செக்குலர் என்பதற்கு ஆக்ஸ்போர்ட் அகராதியில not connected with religious or spiritual matters என்று பொருள் சொல்கிறது. அதாவது மதத்துடனோ ஆன்மீகத்துடனோ தொடர்பற்ற என்ற அர்த்தம் நடுவர் அவர்களே, உங்களுக்கும் தெரியும். சமகால அரசியல் சூழமைவில் எந்த ஒரு மதத்தோடும் மத நிறுவன முழுக்கவே அந்த மதத்தினர் தான் பிரஜைகளாக இருப்பார். இந்தியா ஒரு உண்மையான மதச்சார்பற்ற நாடாக மாற வேண்டும் என எண்ணுகிறேன். இப்போது உள்ள ஒரு இந்தியா ஒரு மறைமுக மதச்சார்புள்ள நாடாகவே உள்ளது நடுவர் அவர்களே. சில உதாரணங்கள்: இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லோருக்கும் வெவ்வேறு கல்யாண சட்டங்கள். ஆஹ் இந்து கோயில்களின் நடைமுறைகளை கட்டுப்படுத்தலாம், வருமானத்தை அரசு எடுத்து கையாளலாம், வேறு மதத்தினருக்கு கொடுக்கலாம். ஆனால் மற்ற மத வழிபாட்டு தலங்களின் வருமானத்தையோ நடைமுறைகளையோ அரசு தொட முடியாது. சில மதத்தினருக்கு மட்டுமே மதம் சார்ந்த பயணங்களுக்கு மானியம், மற்ற எல்லா மதத்தினருக்கும் இல்லை. ஒவ்வொரு மதத்தினரும் பள்ளிகளுக்கு வித்தியாசமான சட்டங்கள். மதச்சார்பற்ற நிலைப்பாட்டை எந்த மதத்தையும் நெருங்காத என்று வர்ணிப்பதை விட எல்லா மதங்களையும் அரவணைத்து போகக்கூடிய என்று சொல்வதுதான் இன்றைய யதார்த்தத்திற்கு நெருக்கமானது நடுவர் அவர்களே. இந்தியாவும் அப்படி இருக்க வேண்டும் என்பது நமது அரசியல் சாசனத்தை வகுத்தளித்த முன்னோடிகளின் எண்ணமும் நடுவர் அவர்களே. வாய்ப்புக்கு நன்றி.
மிக சிறப்பாக தன்னுடைய வாதத்தை எடுத்து வைத்திருக்கின்றார் கவிஞர் தாமரை அவர்கள். எந்த மதத்தையும் சாராமல் இருப்பதுதான் மதச்சார்பின்மை. எந்த மதத்தையும் சார்ந்திருக்கக்கூடாது. ஆனால் இந்த நாட்டில் எல்லா மதத்தையும் சார்ந்திருக்கின்றார். அரசு எல்லா மதத்தையும் சார்ந்திருக்கிறது. அதற்கு சில காரணங்களை எல்லாம் சொன்னார்கள், சான்றுகளை எல்லாம். இந்து திருமண சட்டம் வேறு, இஸ்லாமியர்களுக்கு என்று வேறு, ஒரு ஒரு மதத்திலும் இருப்பவர்களுக்கு அந்த மதம் தொடர்பான சட்டங்கள் விதிமுறைகள் வேறு வேறாக இருக்கின்றன. ஆனால் ஒட்டுமொத்தமாக நாட்டுக்கு மக்களுக்கு அனைவருக்கும் மற்ற சட்டங்கள் பொதுவாக இருக்கிறது. ஆனால் மதம் சார்ந்து இருக்கின்ற ஒவ்வொரு மதத்தினருக்கும் தனித்தனி சட்டங்களாக இருக்கிறது. ஏற்கனவே இந்தியாவினுடைய முதல் பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் கும்பமேளா நிகழ்ச்சிக்கு அழைக்கும் பொழுது, நான் ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கு நான் பிரதமர், அப்படி இருக்கும் பொழுது ஒரு மதம் சார்ந்த நிகழ்வுக்கு நான் வரமாட்டேன் என்று சொல்லி தன்னுடைய அந்த பொறுப்புக்கு மிக சிறப்பு சேர்த்தவர் நேரு. ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட சூழல் இல்லை.
அப்படிப்பட்ட இந்த சூழலில் மதம் என்பது ஒவ்வொருவருடைய அந்த கடவுள் நம்பிக்கை, மத மத நம்பிக்கை என்பதெல்லாம் அவருடைய வீட்டில் இருக்க வேண்டும். அது வெளியே வீதியில் நாட்டிற்கு வந்தால் அது பொதுவானது, பொது சிக்கல் என்ற அந்த சூழலை உருவாக்கும். எனவே இந்த மதச்சார்பின்மை என்பது நம்முடைய வழக்குரைஞர் அவர் குறிப்பிட்டது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் திருத்த சட்டம் என்று கொண்டு வந்தாலும், நாற்பத்தி எட்டாவது திருத்தமாக வந்திருந்தாலும், அது இந்த நாட்டினுடைய சட்டத்தில் இருப்பதால் அனைவரும் பின்பற்றப்பட வேண்டியது. அப்படி இருக்கின்ற அந்த நிலையில் நம்முடைய வழக்குரைஞர் தாமரை அவர்கள் குறிப்பிட்டது போல எல்லா மதங்களையும் சார்ந்திருக்கின்றனவே, அப்படி இருக்கலாமா என்ற அந்த வாதத்தை வைத்திருப்பதால் இந்த பட்டிமன்றத்தில் மதச்சார்பின்மை உண்மையாக இருக்க வேண்டும், கட்டுக்கதையாக இருக்கக்கூடாது. ஆனால் கட்டுக்கதை போன்று இருக்கிறது. ஆக உண்மை என்பது ஏட்டில் மட்டும்தான் இருக்கிறது, நடைமுறையில் இல்லை. ஆக இந்தியாவில் மதச்சார்பு என்பது கட்டுக்கதையாகவே இருக்கிறது என்று இந்த அவையில் தீர்ப்பு சொல்லி நிறைவு செய்கிறேன். உரையாற்றிய உரையாற்ற இருக்கின்ற வாதங்களை எடுத்துச் சொன்ன அனைவருக்கும் வாழ்த்துகளையும் நன்றியும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.